அனைவருக்கும் வணக்கம். சில உணவுகள் பாரம்பரியமாகவே இது மூளைக்கு நல்லதுன்னு பெரியவங்க சொல்லியிருக்காங்க. அதில் எவ்வளோ உண்மை இருக்குன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக நம்ம வல்லாரக்கீரையை பற்றி தெரிஞ்சுக்கலாம். வல்லாரக்கீரை நம்ம நாட்டில் ஞாபக சக்திக்காக பண்டைய காலத்தில் இருந்தே பயன்படுத்தப்பட்டு வருகிற ஒரு உணவு. இப்பொழுது இது மேற்கத்திய நாடுகளிலும் வேகமாக பிரபலமாகி வருகிறது. வல்லாரக்கீரையின் பயன்களை பற்றி பார்க்கலாம். வல்லாரக்கீரையில் நார்ச்சத்து, இரும்புச்சத்து, கால்சியம் மற்றும் மினரல்ஸ் போன்ற பல ஊட்டச்சத்துகள் உள்ளன. வல்லாரக்கீரையில் உள்ள பேக்கோசைட்ஸ் என்னும் வேதிப்பொருள்தான் இந்த உணவின் ஞாபக சக்தியை மேம்படுத்தும் ஆற்றலுக்கு காரணம். மேலும் இது மன அழுத்தம் என்னும் ஆங்ஸைட்டி மற்றும் ஸ்ட்ரெஸ்ஸை குறைக்கும் ஆற்றல் படைத்தது. இந்த நன்மைகள் அறிவியல் ஆராய்ச்சிகளில் நிரூபணமாகி உள்ளன. ரெண்டாவதாக நம்ம பார்க்க போகிறது வெண்டைக்காய். உங்கள் வீட்டில் அம்மா அல்லது பாட்டி வெண்டைக்காய் சாப்பிட்டா கணக்கு நல்லா வரும்னு சொல்லியிருக்காங்களா? அது உண்மையா? வெண்டைக்காயில் பல மூளையை பாதுகாக்கக்கூடிய ஆன்டி ஆக்சிடென்ட் உள்ளன. ஞாபக சக்திக்கு தேவையான பிரைன் டிரைவ்டு நியூரோட்ராபிக் ஃபேக்டர் சீராக உருவாகுவதற்கு இது பயன்படுத்தப்படுகிறது என்று அறிவியல் ஆராய்ச்சிகளில் கூறுகின்றன. வெண்டைக்காயில் கோலின் எனப்படும் மூளைக்கு அத்தியாவசியமான ஊட்டச்சத்து காணப்படுகிறது. கோலின் அசிட்டல் கோலின் என்னும் நியூரோ டிரான்ஸ்மிட்டருக்கு முன்னோடி. முட்டை போன்ற அசைவ உணவுகளை விரும்பாதவர்களுக்கு வெண்டைக்காய் ஒரு அத்தியாவசிய ஊட்டச்சத்தை வழங்குகிறது. காலிஃப்ளவர், சோயா போன்ற வெஜிடேரியன் உணவுகளிலும் இது காணப்படுகிறது. மூன்றாவதா நம்ம நெய்யை பற்றி பார்க்கலாம். நெய் நமது நாட்டில் நாட்டு மருத்துவம் மற்றும் தியான பயிற்சிகளில் உபயோகப்படுத்தப்படும் ஒரு உணவு. இதை பற்றி அறிவியல் என்ன கூறுகிறது? நெய்யில் மூளை நரம்பு செல்கள் உருவாக பயன்படுத்தப்படும் ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் உள்ளன. நெய் உட்கொள்வதின் மூலம் ஞாபக சக்தி மற்றும் அறிவுத்திறன் மேம்படுகிறதென்று ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. அல்சைமர் டிசீஸ் என்னும் ஞாபக மறதி நோயை தடுக்கும் சக்தி நெய்க்கு இருக்கலாம் என்று ஆரம்ப ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. ஆனால் இன்னும் இது உறுதி செய்யப்படவில்லை. நெய்யில் சேச்சுரேட்டட் ஃபேட் என்னும் ஒரு வகை கொழுப்புச்சத்தும் இருப்பதால் இதை மிதமான அளவிலேயே உண்ண வேண்டும். இப்போ நம்ம பார்க்க போகிறது மீன். மீன்கள் தமிழர்களின் ஒரு முக்கியமான உணவு. நட்சத்திரங்களை விண்மீன்கள் என்பார்கள். அந்த அளவுக்கு தமிழர்களின் மனதை கவர்ந்த ஒரு உணவு தான் இந்த மீன். மீனில் மனிதர்களின் மூளை வளர்ச்சிக்கு தேவையான DHA என்ற ஊட்டச்சத்து அதிக அளவில் காணப்படுகிறது. இது சிசு பருவத்திலிருந்து முதியோர் வரை மூளையின் வளர்ச்சி மற்றும் மறுசீரமைப்பு பணிகளுக்கு ஒரு அத்தியாவசியமான ஊட்டச்சத்து.
பல பண்டைய நாகரிகங்கள் நதிகள், ஏரிகள் போன்ற நீர்நிலைகளின் அருகிலேயே உருவாகியுள்ளன என்பது மனித உணவில் மீனின் முக்கியத்துவத்திற்கு ஒரு சாட்சி. மேலும் மீனில் புரதம், வைட்டமின் டி மற்றும் வைட்டமின் B12 போன்ற முக்கிய ஊட்டச்சத்துக்களும் காணப்படுகின்றன. கடைசியாக நம்ம பார்க்க போகிறது வால்நட். வால்நட்ஸ் இயற்கையாகவே மூளை வடிவத்தில் வடிவமைக்கப்பட்டுள்ளதால் இது அனைவரின் ஆர்வத்தையும் தூண்டும் விதமாக அமைந்துள்ளது. வால்நட்டில் ALA என்ற ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட் காணப்படுகிறது. இந்த ALA என்ற ஊட்டச்சத்தை ஏற்கனவே நாம் பார்த்த DHA என்ற ஊட்டச்சத்தாக மாற்றும் திறன் நமது உடலில் உள்ளது. ஆனால் சிறிதளவே இந்த மாற்றம் நடைபெறுகிறது. மேலும் வால்நட்டில் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் போன்ற மூளையை பாதுகாக்கக்கூடிய ஊட்டச்சத்துகளும் உள்ளன. Thank you.